இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் பிறந்த அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கு இந்தியாவில் வசித்த எந்த ஒரு குடிமகனும் வாக்களிக்க தகுதியானவங்க. இதில் ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு புலம்பெயர்ந்தவர்களும் அடங்குவாங்க. இதன்படி தமிழகத்தில் வசிக்கும் வட மாநிலத்தவர்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்கு. சீமானின் கருத்துக்கள் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தமிழகத்தில் உள்ள வட மாநிலத்தவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கக்கூடாது என்று அவங்க கூறியிருக்காங்க. அவங்களுடைய பேச்சில் முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னா, முதலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசியல் மற்றும் அதிகாரம். வட மாநிலத்தவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா அவர்கள் தமிழக அரசியலும் அதன் அதிகாரத்தையும் தீர்மானிக்கும் சக்தியாக மாறுவாங்க என்று சீமான் வாதிடுறாங்க. பாஜகவின் ஆதரவாளர்களாக ரெண்டாவது சொல்கிறாங்க அவங்க. வாட வடமாநிலத்தவர்கள் சேர்ந்த அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்காளர்கள் என்றும் இது தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கை அதிகரிக்கும் என்றும் அவங்க வந்து கூறுறாங்க. மூணாவதாக தொகுதி மாற்றம், அதாவது சென்னை, சவுகார்பேட்டை, ஈரோடு, பெருந்துறை போன்ற பகுதிகளில் வட மாநிலத்தவர்கள் வருகையால் தமிழர்கள் இல்லாத தொகுதிகளாக மாறிவிட்டதாக அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம், இந்த திட்டமே வட மாநிலத்தவர்கள் குடியேற்றத்தை ஊக்குவிக்கும் ஒரு முயற்சி என்றும் அதன் மூலம் வாக்காளர் பட்டியலில் அவர்கள் இடம்பெறுவாங்க என்றும் அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. சீமான் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையும் முன் வச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க என்னென்ன முக்கிய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்கன்னு அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளரை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்குவது என்பது பல ஆண்டுகளாக இருந்து வரும் கோரிக்கை. சலுகை அல்ல உரிமை. பட்டியலிருந்து பிரிவிலிருந்து வழங்கப்படும் சலுகைகளை வெறுப்பதாகவும் இந்த சலுகை அல்ல உரிமை என்றும் அவர் கூறியிருக்காங்க. மத்திய மாநில அரசு மத்திய அரசு மூன்று முறை பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு தெரிவித்தது போதும் மாநில அரசு அது செய்யவில்லை என்று சீமான் குற்றம் சாட்டியிருக்காங்க. விவாதம் மற்றும் விளைவுகள். சீமானின் இந்த கருத்துக்கள் வாக்களிக்கும் உரிமை மற்றும் குடிமக்களின் உரிமைகள் குறித்த விவாதங்களை எழுப்பியிருக்கு. இது ஒருபுறம் வட மாநிலத்தவர்கள் உரிமைகளையும் மறுபுறம் தமிழக அரசியல் மற்றும் சமூக நிலைப்பாடுகள் பற்றியும் கேள்வி எழுப்பியிருக்கு. ஸோ இதை பற்றிய கருத்து உங்களுடைய என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சீமான் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இப்ப தாண்டி போயிருக்காங்க. இது வந்து வாக்காளரானா என்ன பாதிப்பு ஏற்படும் தமிழகத்துக்கு?
இது ஒரு கேள்வி. நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நீங்க வாக்காளரானா என்ன நடக்கும்னு இப்படி கேட்கலாமா? நீங்க இந்த நாட்டின் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிட மாட்டானா? அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க பிஜேபி வாக்காளன் தான், பிஜேபி ஓட்டர்ஸ் தான். ஈரோடு இந்த கோவை தெற்குல வந்து அம்மா வானதி சீனிவாசன் வருது இருபதாயிரம் வாக்கு வித்தியாசம். இந்த இருபதனாயிரமும் வட இந்திய வாக்கு தான். வட இந்தியாவில் இருக்கிற பிஜேபியினுடைய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அங்க வாக்கு சேகரிச்சது உங்களுக்கு அப்படித்தானே வரும். இங்கேயே நம்ம மண்ணிலேயே மார்வாடிகள் வாழுகிற அந்த ஜவஹர்பேட்டையில வந்துட்டு தமிழர்களுக்கு இடமே இல்லை. அது தீவா இருக்கு, தீவு தீவா குடியேறிடுவான். நீங்க ஈரோடு பெருந்துறையெல்லாம் நம்மளுடைய தொகுதியில மாறிட்டது.
நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுங்கிறது திட்டமே அதுக்கு தான். அவன் கொண்டு வந்தாங்க, சரி சரி உழைக்கிறான், வேலை செய்யறான், சரி குடும்ப அட்டை கொடுத்தா சாப்பிட்டு போகணும். தேர்தல்னா வாக்கை போய் அவன் மண்ணில் செலுத்திட்டு வர வேண்டியது. நீ இங்க கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. இந்த ஒரு நிலம் தான் இருக்கு, இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில நீத்தி வச்சிருக்க. இப்ப இந்த நிலத்தை ஏற்கனவே கடத்தருக்கெல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றான்னு மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்குது. ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிற. அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமா இது மாறாங்க, என்ன உறுதி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
இந்த பிரச்சனையை தமிழக அரசு என்ன செய்யணும் எதிர்பார்க்கறீங்க?
என்ன முதல்ல இருந்து சொல்றேன், அந்த இன்னர் லைன் பெர்மிட் உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிறணும். அவன் யார் கூட்டிட்டு வர்றது, என்ன வேலைக்கு வரான், அவனை கூட்டிட்டு வந்த முகவர் யாரு, எங்க தங்குவான், அவனால எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட செய்யப்படுறாங்க, ஏடிஎம்ல திருடிட்டு ஓடனா இல்ல, அவனை பிடிச்சிங்களா? எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் எங்க எங்க இருக்கான் எதுவுமே இல்ல. வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது, வாக்குரிமை கொடுக்க கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்ட போட்டு வா, அவ்வளவுதான் சொல்றேன்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு.